Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் உனக்கே தெரியாத ஒரு விஷயத்தை உனக்கு சொல்ல வந்துள்ளேன். உனக்கு தெரியாமல் ஒன்று நடந்தாலும் அதற்கான விளைவை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இதை முழுமையாக தெரிந்து கொள். அப்பொழுதுதான் இதிலிருந்து நீ விரைவில் வெளிவர முடியும். நீயே அறியாமல் இருக்கும் பொழுது உனக்கு நெருக்கமான, உனக்கு மிகவும் பழக்கமான ஒருவர் உன் தலையில் இதை தெளித்து விட்டார். எதை தெளித்தார் தெரியுமா? கூறுகிறேன், பொறுமையாக கேள். ஒருவர் வாழ்க்கையை வீணடிக்க வேண்டும் என்று நினைத்தும் உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் கொடுத்து உன்னையும் அறியாமல் உன் வாழ்க்கையை நீயே வெறுத்து அந்த வாழ்வில் நீயே இஷ்டமில்லாமல் நீயே அந்த இல்லத்தை விட்டு வெளியே செல்லவும், உன் குடும்பத்தை விட்டு பிரியவும், உன் குடும்பத்தில் இருக்கும் நபர்களிடையே வெறுப்பை சம்பாதித்து அந்த இல்லத்தில் உன்னை இருக்க விடாமல் செய்யத்தான் இதை அவர்கள் செய்து இருக்கிறார்கள். மொத்தத்தில் உன் வாழ்க்கை வீணாக வேண்டும். யார் உன்னை பார்த்தாலும் வெறுப்பு வரும்படி செய்திருக்கிறார்கள். யார் உன்னை பார்த்தாலும் வெறுப்பு வரும்படி செய்திருக்கிறார்கள். யாரிடம் நீ போய் பேசினாலும், யார் உன்னிடம் வந்து பேசினாலும் உன் முகத்தை பார்த்தாலே பிடிக்காத அளவு ஆகும்படி செய்திருக்கிறார்கள். அதனால்தான் உன் இல்லத்தில் பல பிரச்சனைகள் உருவாகிறது. இதனால் உன் இல்லத்தில் பிரச்சனைகளும் சண்டைகளும் அதிகமாகிக் கொண்டே தான் வருகிறது. நீ உன் இல்லத்தை விட்டு வெளியே ஏற வேண்டியதுதான் உன் இல்லத்தின் இறுதியான முடிவாக இருக்கும். விழித்துக்கொள். உன் அப்பா சொல்வதை ஒருமுறை கேள். இதிலிருந்து நீ வெளியே வந்து விடலாம். உன் இல்லத்தில் இருப்பவர்கள் உன்னை பார்த்தால் வெறுப்பாக வேண்டும் என்று தான் உன் தலையில் இதை தெளித்தார்கள். இதற்கு நீ இப்பொழுது செய்ய வேண்டிய ஒரு காரியம், நீரில் மஞ்சள் கரைத்து தீபம் ஏற்றும் பொழுது என் அறையில் வைத்துவிடு. என் பாதத்தில் வைத்துவிட்டு சிறிது நேரம் சென்றுவிடு. பூஜை அறையில் வைத்த இந்த மஞ்சள் நீரை எடுத்து 3 முறை உன் தலையில் தெளித்துக்கொள். எல்லாம் சரியாகிவிடும். உன் இல்லத்தில் சந்தோஷங்கள் பெருக்கெடுத்து ஓட உன் சாயப்பா நான் துணையாக இருந்து உன் குடும்பத்தை நான் காப்பாற்றுகிறேன். அப்பொழுது அவளுக்கு தண்டனை இல்லையா சாயப்பா என்று நீ கேட்கிறாயா? எந்த நிலைமைக்கு நீ ஆளாக வேண்டும் என்று அவள் எதிர்பார்த்தாலோ அந்த நிலையை நான் அவளுக்கு தண்டனையாக கொடுக்கிறேன். நீ கவலைப்படாமல் இரு, நான் இருக்கின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாதே. ஓம் சாய்ராம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.